சார், ranjith அவர்கள் அது ஒரு ப்ரொடியூஸ் பண்ண அந்த மூவியில் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர், ம் அதான் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து இறந்து போனது எவ்வளோ வந்து ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம்ன்றது நமக்கு தெரியும்.
வே vettuvam.
பட் இதனால் நீங்கள் ஃபேஸ் நீங்கள் ஏதோ வந்து இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணதா அப்படின்னு வந்து நாங்கள் கேள்விப்பட்டோம். அது என்னது சார்?
ஆக்சுவலாக இது ஒரு ஒரு எந்த விதமான ஒரு குறைந்தபட்ச புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்க எல்லாருமே. நான் என்ன சொல்லியிருந்தேன், ரோபோ சங்கர் பொண்ணை பற்றி ஒரு இஷ்யூ ஆகிப்போச்சு. அது அந்த பொண்ணு ஒரு வீடியோ போட்டு, உங்கள் சேனல்லாம் பேசுகிறது அது, அந்த பொண்ணு ஒரு வீடியோ அரை மணி நேரம் போட்டு, அந்த வக்கீலுக்கு அறிவு இல்லை, அவருக்கு இன்னும் பயிற்சி வேண்டும், மல்லி இருபத்தி மூணாம் புள்ளியில் சொல்லுவான்ல, இன்னும் பயிற்சி வேண்டுமோ அப்படின்ற லெவலில் என்ன பேசிச்சு அந்த வீடியோ.
ஆமாம் சார். சார் அதுக்கு பதிலடியே வந்து நியூஸ் சேனல்ஸே கொடுத்துட்டாங்க சார்.
எனக்கு போட்டு ரொம்ப நன்றி தந்திக்கும் பாலிமருக்கும் போட்டு செஞ்சு விட்டு, ஜெர்மானியில் உள்ள அறிவாளி ஆண்களையும் அறிவாளி பெண்களையும் அழகான ஆண்களையும் அழகான பெண்களையும் எடுத்து, யார் என்னென்ன தெரியல, ஒரு அக்ரிமெண்ட்டை கையெழுத்து வாங்கி சொபிஸ்டிகேட்டட் ரூம் கொடுத்து அவங்கள சாப்பிட்றது, குழந்தை பக்கத்துக்கான ப்ராசஸ் பண்ணுறது, வேற ஒரு வேலையும் இல்லை.
ம்
இவங்க இதில் இருக்க இணையத்தில் பல பெண்களை கதறிக்கிட்டு குழந்தைய கொடுத்துட்டு போகிறாங்க. எப்படி இருக்கும் பெற்றவங்களுக்கு? இவனே தாய்ப்பால்லாம் வேலை ரெடி பண்ணி, மாத்திரை ரெடி பண்ணி, படிப்பு ரெடி பண்ணி, இடது மூளை வலது மூளை முன்மூளை பின்மூளை எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாம் வளர்த்து பயங்கர ஐக்கோவா ஒரு ஒரு ஜெனரேஷன் உருவாக்க நினச்சிருக்கான். சைக்கோவில் கடைசியாக பார்த்தா அந்த இருபதாயிரம் குழந்தைங்களும் மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைங்கள. அப்புறம் தான் ஒரு சயின்ஸ் ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க உலகம் ஃபுல்லாக, தாய்ப்பால் கொடுக்குற குழந்தைக்கு தான் அறிவு வளரும்னு கண்டுபிடிக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி pa ranjith நான் என்ன சொன்னேன்னா, ஒரு ஷூட்டிங் எடுக்கிறீங்க, கிராமத்தில் எடுக்கிறீங்க, இப்போ நீங்கள் மெட்ராஸில் எடுக்கிறீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் ஆம்புலன்ஸில் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்ப முடியுங்க. அப்படி இருக்கிற எங்கள் ஊரில் வந்து ஷூட்டிங் எடுக்க உள்ள விழுந்தாமாடிங்கிற ஊரில் எடுக்கிறாங்க. விழுந்தாமாடிக்கு அடுத்து வேளாங்கண்ணி, nagapattinam பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் இருக்கும். அது எடுத்தது ஒரு ரால் பண்டை ஒட்டி, அதுலேருந்து மெயின் ரோட்டுக்கு வர்றது ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் எடுக்கும். நிழலே கிடையாது அந்த இடத்துல. அங்கே ஷூட் எடுக்கிறாங்க. அங்கே ஷூட் எடுக்கக்குள்ள எனக்கு என்னென்னா, அந்த அந்த மேனுவல் ஒன்று இருக்குது, ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று இருக்கணும், கம்பல்சரி இருக்கணும்.
ம் எந்த ஷூட்டிங் ஸ்பாட்டும் ரிஸ்க் ஃபைட்டில்.
எந்த இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டரில் ரிஸ்க் ஃபேக்டரில் ஹில்ஸுக்குள்ளெல்லாம் எடுக்கிறாங்கல்லம்மா, அப்போ எல்லாம் ஒரு ஆம்புலன்ஸ் மஸ்ட்டு, ஃபஸ்ட் எய்டு பண்ணுற அளவுக்கான ஸ்டாஃப் நர்ஸாவது இருக்கணும் குறைந்தபட்சம், ஒரு ஹார்ட்டுக்கு பம்ப் பண்ணி கொடுக்குற அளவுக்கு. இது எதுவுமே அங்கே இல்லை. நான் அதை தான் சொன்னேன். இதை நான் சொன்னேன். இதை pa ranjith அண்ணன் தவறிட்டார், இதை கவனிச்சிருக்கணும், வழக்கு வாங்கிட்டார்.
ம்
ஒரு ஒரு புரட்சிகரமாக படம் எடுக்கிறேன்னு பேர் எடுத்தவர் வழக்கு வாங்கிட்டார். இதெல்லாம் அவர் கெட்ட பேர் தானே. போனை போட்டு என்னைய, உனக்கு என்ன தெரியும், அதை தெரியும், இதை தெரியும்,
உங்களை மிரட்டுறாங்க.
யார்?
எல்லாம் ஆடியோ ரெக்கார்டிங் இருக்குது, நம்ம அதை பெருசாக எடுத்துக்கல. அவங்க வந்து பேசுகிறது எப்படி வேணுமோ பேசலாம். நான் திருப்பி அப்படியே பேசணுன்னா அது பேச தெரியாமலாம் இல்லை, நல்லா பேசுவேன். கெட்ட வார்த்தையெல்லாம் சூப்பராக தெரியும் எனக்கு. ஓ அகராதியே இல்லாத கெட்ட வார்த்தையெல்லாம் எனக்கு தெரியும். செவரு செவருன்னு சொல்லி பாடுற அவன் செவத்தன் அடி சிஜேல தூக்கி ப்ளூ கலர் தண்ணியை ஊற்றுறாங்கல்ல, அந்த அளவுக்கு நான் புரிதலோடு உங்களை பார்க்குறேன். உங்களுக்கு இது மாதிரி கெட்ட பேர் வர்றது எனக்கு சங்கடத்தை தருது தான் நான் பேசுகிறேன். ஆனால் அதுக்கு நம்மளை வச வசமாக பாடுறது என்ன ஆக போகுது? எனக்கு என்ன அதில் வருத்தம்னா, எனக்கு எனக்கு வருத்தமே ஒரு விஷயம், நீ வந்து சாதிய தீண்டாமை பார்க்குற வக்கீல் நீ அப்படின்னு நான் சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப வருத்தமாக இருந்தது. டேய், அப்போ என்னை பற்றிலாம் எதுவுமே தெரியலையா?
உங்களையா சார்?
நம்ம ஆஃபீஸில் உள்ள புகைப்படங்களே எப்படி இருக்குன்னு பாருங்க. மேலே
சார், ranjith அவர்கள் அது ஒரு ப்ரொடியூஸ் பண்ண அந்த மூவில ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் ம் அதான் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து இறந்து போனது எவ்வளோ வந்து ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம்ன்றது நமக்கு தெரியும்.
வே vettuvam
ஏன்னா அதுக்கு முன்னாடியே வந்து சங்கர் அவர்கள்
இங்கே நம்ம ஸ்ரீபெரும்புதூர் பக்கம் கிரேனு.
எக்ஸாக்ட்லி சார், அங்கேயே வந்து அதே மாதிரி ஒரு முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு இல்லாததுனால இறந்தது அப்படின்றது நமக்கு தெரியும் சார்.
ம்
பட் இதனால நீங்க ஃபேஸ் நீங்க ஏதோ வந்து இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணதா அப்படின்னு வந்து நாங்கள் கேள்விப்பட்டோம். அது என்னது சார்?
ஆக்சுவலாக இது ஒரு ஒரு எந்த விதமான ஒரு குறைந்தபட்ச புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்க எல்லாருமே. நான் என்ன சொல்லியிருந்தேன், சங்கரோட படம் அது மாதிரி அறுத்துட்டு விழுந்துச்சு. படம் எடுக்கிறதுனா சாதாரணமாக எடுங்க, கீழே வந்து செப்டி டேங்கை கீழே வந்து லெட்டின் பேசின் வச்சு மேலே செப்டி டேங்கை வச்சு கீழே இருந்து மேலே மோட்ரு வச்சு பிஏ ஏதாதீங்கடா, சாதாரணமாக எடுங்க, வர்றதை செய்யுங்க. ஏன் பெருமை பண்ணணும் பெருமை பண்ணணும்னு சொல்லி கடனை வாங்கி போட்டு படம் தோற்று போச்சுன்னா திருப்பி மீளவே முடியாது. இப்போ ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலியில் ஒரு படம் வந்து ஜெயிச்சுட்டு இந்த பறந்து போகணும் படம் கதையே இல்லை, ராம் சார் படம் சும்மா போக முடியாது, ஒரு ட்ராவல் சும்மா அது ஒன்றுமே இல்லை.
பறந்து போகும். ஆமா சார்.
இப்படிங்கிறதுல படமே முடிஞ்சிடும் ரெண்டு ஹவரில். அவர் படம் எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இதை சொல்லிக்கிட்டே இருக்குள்ள இப்போ pa ranjithோட ஷூட்டிங் எங்கள் மாவட்டத்தில் தான் நடக்குது. இத்தனைக்கும் அது மணல்மேடு சங்கரோட கதைன்னு சொல்கிறாங்க. மணல்மேடு சங்கருக்கு நான் ஆயிரம் வீடியோ பேசியிருக்கேன், எடுத்து பாருங்கள், வரலாறை பாருங்கள். மணல்மேடு சங்கரை வந்து ஒரு ஒரு சமுதாய விடுதலை தலைவனாக நான் பேசியிருக்கேன். ஏன்னா எங்கள் மாவட்டத்துக்காரர் அவர், nagapattinam மாவட்டம், இப்போ பாயவரம் மாவட்டம் ஆகிட்டு.
சரி.
ஐயா நம்ம பேசாதது யார்? எல்லாரும் தான் பே பேசியிருக்கோம், அவங்கள பற்றி பேசியிருக்கோம். மன்றோட சந்திரன்லேருந்து கராத்தே செல்விலேருந்து இந்த பக்கம் யாரை tamil nadu முழுக்க உள்ளவங்கள பேசியிருக்கோம்.
ம்.
யாருமே நம்ம தரக்குறைவாக பேசுனதோ ஒருமையில் பேசுனதோ நான் இல்லை. இன்ன வரைக்கும் நான் பேசுனதில்லை யாரையும். அவங்க செஞ்ச வேலையை தான். இப்போ கூட ரோபோ சங்கர் பொண்ணை பற்றி ஒரு இஷ்யூ ஆகி போச்சு. அது அந்த பொண்ணு ஒரு வீடியோ போட்டு, உங்கள் சேனல்லாம் பேசுறது அது, அந்த பொண்ணு ஒரு வீடியோ அரை மணி நேரம் போட்டு, அந்த வக்கீலுக்கு அறிவு இல்லை, அவருக்கு இன்னும் பயிற்சி வேண்டும், இருபத்தி மூணாம் புள்ளியில் சொல்லுவாங்கல்ல, இன்னும் பயிற்சி வேண்டுமோ அப்படின்ற லெவலில் என்ன பேசிட்டு அந்த வீடியோ எனக்கு
ஆமா சார். சார், அதுக்கு பதிலடியே வந்து நியூஸ் சேனல்ஸே குடுத்துட்டாங்க சார்.
போட்டு ரொம்ப நன்றி தந்திக்கும் பாலிமருக்கும் போட்டு செஞ்சு விட்டு, வக்கீலுக்கு அறிவு இல்லையா இது சொல்கிறாரு பாடுறாரு, இந்த பொண்ணு என்னெல்லாம் தப்பு செஞ்சு நம்ம சொன்னதை அப்படியே போட்டு கன்ஃபர்ஸ் பண்ணாங்க. எனக்கு ஹாப்பி. அந்த வீடியோலாம் டெலிட் பண்ணிட்டாங்க அவங்க. அப்போ அவங்க என்னை அணுக எப்படி தெரியல, நான் இந்திரஜாவை தவறாவோ இல்லை இப்படி பண்ணுறீங்களோன்னு நான் சொல்லலை.
<clears throat>
ஒரு குழந்தை வளர்ப்பியல் என்பது எப்படி இருக்கணும், ஹிட்லரும் குழந்தை வளர்ப்பியல்னு நான் சொன்னேன். ஹிட்லர் இப்படி தான் வளர்த்தார், இருபதாயிரம் குழந்தைகள். கடைசியா மூல வளர்ச்சி இல்லாத குழந்தைகளாக இருந்தது. ஜெர்மானியில் உள்ள அறிவாளி ஆண்களையும் அறிவாளி பெண்களையும் அழகான ஆண்களையும் அழகான பெண்களையும் எடுத்து யார் என்னென்ன தெரியல ஒரு அக்ரிமெண்ட்டை கையெழுத்து வாங்கி சொபிஸ்டிகேட்டட் ரூம் கொடுத்து அவங்கள சாப்பிட்றது, குழந்தை பக்கத்துக்கான ப்ராசஸ் பண்ணுறது, வேறு ஒரு வேலையும் இல்லை.
ம்.
இதெல்லாம் கட்டளை. இதெல்லாம் விரும்பி வருவாங்களா? சந்தை கடையா? கட்டளை. குழந்தை பெற்ற அன்னைக்கு குழந்தைய கொடுத்துட்டு போயிடணும். பல யூக இதில் இருக்க இணையத்தில் பல பெண்களை கதறிக்கிட்டு குழந்தைய கொடுத்துட்டு போகிறாங்க. எப்படி இருக்கும் பெற்றவங்களுக்கு? இவனே தாய்ப்பால்லாம் வேலையை ரெடி பண்ணி, மாத்திரை ரெடி பண்ணி, படிப்பு ரெடி பண்ணி, இடது மூளை வலது மூளை முன்மூளை பின்மூளை எல்லாத்தையும் ரெடி பண்ணி எல்லாம் வளர்த்து பயங்கர ஐக்கோவாக ஒரு ஒரு ஜெனரேஷன் உருவாக்கணும்னு நினச்சிருக்கான். சைக்கோவில் ஒன்னோ நம்பர் சைக்கோவாக இருந்துட்டு போகிற இருக்கு அந்த ஆளு. நல்ல வேளை ரொம்பலாம் இப்போ இல்லை. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, கடைசா பார்த்தா அந்த இருபதாயிரம் குழந்தைங்களும் மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைங்களா இருந்திருக்கு. அப்புறம் தான் ஒரு சயின்ஸ் ஒன்று கண்டுபிடிக்கிறாங்க உலகம் ஃபுல்லாக. தாய்ப்பால் கொடுக்குற குழந்தைக்கு தான் அறிவு வளரும்னு கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
தாயின் அரவணைப்பு, தாயின் அந்த கதகதப்பு சூடு. கோழி குஞ்சு பறிச்ச பிறகு எப்படி இப்படி மூடிக்கிட்டே உட்காந்துருக்கு கவனிச்சிருக்கீங்களா? வீட்டில் பஞ்சாரத்தில் கோழி ரெக்கைகளை வச்சுருக்கோம், அத்தனை குஞ்சையும் அந்த சூடு.
கவனிச்சிருக்கேன் சார்.
கோழி மூக்கால் அப்படியே முட்டையை புரட்டி போட்டு புரட்டி போட்டு குஞ்சு பொறிக்குதுமா. எவ்வளோ பெரிய அறிவியல் அதுக்கு இருக்குது, நமக்கு அது தெரியலையே. பால் கொடுத்து புறையேறி புள்ள சேர்த்து போச்சுன்னு நான் நியூஸ் பார்க்குறேன். பால் கொடுக்கவே தெரியல. பால் கொடுக்குறதுன்னா அதுக்கு ஒரு பொசிஷன் இருக்குது, அமர்ந்து கொடுங்கன்னு டாக்டர் சொல்கிறான். அமர்ந்து தான் கொடுக்கணும். எவ்வளோ தூக்க கலக்கமாக இருந்தாலும் எழுந்து அமர்ந்து கொடுக்கணும் பால். அப்போ தான் அந்த மூளை வந்து குறையும். பால் கொடுக்கல சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க, செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்காதீங்க, யாராவது திட்டிக்கிட்டு இருக்காதீங்க, கோபமாக இருந்துட்டு கொடுக்காதீங்க. குழந்தையோட மூளைக்கு அது ஃபீட் ஆகிடுன்னு சொல்லுது மருத்துவம். ஆனால் அதை தான் நம்ம சொன்னோம் இந்திரஜாவுக்கு. அவங்க உடனே என்ன, நான் அவங்கள எனக்கு தெரியும், அவங்கள மாலில் பார்த்துருக்காங்க, ஒரு உரிமை இருக்குது, பார்த்து பேசினவங்க தானேன்னு கொடுத்தாங்க. உரிமைன்னா வேற ஒன்றும் இல்லை, பார்த்தாங்க ஒரு வாட்டி.
பேசியிருக்கீங்கன்னு நீங்க சொன்னீங்க.
நான் அந்த தர்மா கிளினிக் இருக்குல்ல, அந்த இந்த மஞ்சக்காமலை வைத்தியம், அதுக்கு நீங்கள் ஏன் அதை சொல்லலை, அவங்கள்ட்ட நேரில் கேட்டேன் சொல்லுங்கன்னா தர்மா கிளினிக்கு அடையாறுனாங்க.
ம். ம்.
சரி, இது நேர்களுக்கு போய் சேரட்டும், நிறைய பேர் வைத்தியம் பண்ணி பொழைச்சிக்கிட்டோம் அப்படின்றதுக்காண்டி நான் சொன்னேன். அதுக்கு அவங்க போட்டிருந்தாங்க. அதேமாதிரி pa ranjith நான் என்ன சொன்னேன்னா, ஒரு ஷூட்டிங் எடுக்கிறீங்க, கிராமத்தில் எடுக்கிறீங்க, இப்போ நீங்கள் மெட்ராஸில் எடுக்கிறீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் ஆம்புலன்ஸில் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்ப முடியுங்க.
ம்.
அங்கே கேட்கணும் பெரிய பெரிய ஆஸ்பத்திரி இருக்குல்லம்மா. இப்போ என்ன எடுத்தால் சிம்ஸில் கொண்டு சேர்த்துருவோம். அரை போரூர்கிட்ட எடுத்தாக்கா ராமச்சந்திரா, அங்கே எவ்வளோ ஹாஸ்பிட்டல் இருக்குது, எவ்வளோ மருத்துவமனைகள் இருக்குது.
சார்.
ஆனால் நீங்கள் ஒரு கிராமத்தில் இருக்கிறீங்க, அது எங்கள் மாவட்டம், அது அங்கே எங்கள் ஹாஸ்பிட்டலு தனியார் மருத்துவமனையே கிடையாது எங்கள் ஊரில். நாங்கள் அங்கே இருக்கோன்னா விஜிஎஸ் இருக்கார், அதை விட்டால் திருத்துறைப்பூண்டி போகணும், அப்படியே அதை விட்டாக்க அப்படி nagapattinam ஜிஹெச் தான் போகலாம். வேறு ஆப்ஷனே கிடையாது எங்கள் மாவட்டத்தில்.
ஓகே.
எவ்வளோ பாருங்கள் எவ்வளோ எளிமையான ஊர்லேருந்து நான் வந்திருக்கிறேன்னு. மருத்துவமனையில் பெரிய கல்லூரிகள் கிடையாது எங்கள் ஊரில். ஒரு ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது, ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, ஃபிஷரிஸ் காலேஜ் இப்போ கொண்டு வந்தாங்க இவங்க இந்த கவர்மெண்ட்டில். nagapattinam த்தில் இருக்குது. எங்களுக்கும் எங்கள் கலெக்டரேட்டுக்குமே அறுபது கிலோமீட்டர் நாங்களும். நாங்கள் இன்னமும் எவ்வளோ கடற்கரையில் எவ்வளோ சிரமப்படுறோம்னு பார்த்துக்கிடுங்க. அப்படி இருக்கிற எங்கள் ஊரில் வந்து ஷூட்டிங் எடுக்கக்குள்ள விழுந்தாமாடிங்கிற ஊரில் எடுக்கிறாங்க. விழுந்தாமாடிக்கு அடுத்து வேளாங்கண்ணி, nagapattinam பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் இருக்கும். அது எடுத்தது ஒரு ரால்பண்டை ஒட்டி, அதுலேருந்து மெயின் ரோட்டுக்கு வர்றது ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் எடுக்கும்.
அவ்வளோ நேரம் எடுக்கும்.
ஆமாம், வெறும் சேரெல்லாம் இருக்கும், அதில் ஜாக்கிரதையாக தான் வரணும் போகணும்.
ஓகே.
பொட்டை காடு, நிழலே கிடையாது அந்த இடத்துல. அங்கே ஷூட் எடுக்கிறாங்க. அங்கே ஷூட் எடுக்கக்குள்ள எனக்கு என்னென்னா அந்த அந்த மேனுவல் ஒன்று இருக்குது, ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று இருக்கணும், கம்பல்சரி இருக்கணும்.
ம். எந்த ஷூட்டிங் ஸ்பாட்டா இருந்தா இந்த ரிஸ்க் ஃப ஃபைட்ல.
எந்த இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டரில் ரிஸ்க் ஃபேக்டரில் ஹில்ஸுக்குள்ளெல்லாம் எடுக்கிறாங்கல்லம்மா, அப்போ எல்லாம் ஒரு ஆம்புலன்ஸ் மஸ்ட்டு.
ஓகே.
இதை எழுதி வச்சுக்க சொல்லுங்கள். ஆம்புலன்ஸ் இல்லாத இடத்துல ஷூட்டே எடுக்கக்கூடாது. ஃபயர் சர்வீஸ் இருக்கணும். ஷூட்டிங் யூனிட் ஃபயர் பிடிச்சா என்ன செய்வீங்க? செட்டு போட்டு எடுக்கிறாங்கல்ல, அதெல்லாம் சும்மா அட்டையில் தான் ஃபயர் ஆகுனா என்ன செய்யுது? ஃபயர் சர்வீஸ் நீங்கள் ஒப்புதல் வாங்கியிருக்கணும் அங்கே லோக்கல் ஃபயர் சர்வீஸ் நீங்கள் ஷூட்டிங் எடுக்க போகிறோன்னு. இது போக அந்த ஆம்புலன்ஸில் ஒரு மருத்துவ தெரிந்த ஃபஸ்ட் எய்டு பண்ணுற அளவுக்கான ஸ்டாஃப் நர்ஸாவது இருக்கணும், குறைந்தபட்சம் ஒரு ஹார்ட்டுக்கு பம்ப் பண்ணி கொடுக்குற அளவுக்கு. இது எதுவுமே அங்கே இல்லை. நான் அதை தான் சொன்னேன், இது எதுவுமே இல்லை. அந்த வண்டிக்கு வந்து வெல்ட் அடிக்கணும். பார்த்தீங்களா, நானே ஒரு செட்டு மாதம் அளவு சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஆ.
அப்புறம் ஸ்கார்பியோவில் ஷூட் எடுக்கிறாங்கல்ல, அந்த வண்டியில் வந்து கிராஸ் பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க. கம்பியால் வெல்ட் அடித்து பாடியை வெல்ட் அடிப்பாங்க. வண்டி இப்படி பிறண்டா கூட வண்டி இப்படி ஆகக்கூடாது, இரும்பு ராடு தாங்கி பிடிச்சிருக்கும் உள்ள.
அவங்களுக்கு எதுவும் ஆகாதுன்னு. ஓகே.
வெறும் ஃப்ரேம் போஸ்ட்டில் தானே அந்த ஸ்கார்பியோ இருக்குது இப்படி.
Fine sir.
அது வந்து வெல்ட் அடிக்கணும். இது நார்மலாக நீங்கள் வெல்ட் அடிக்க முடியாது, வெல்டிங்கில் துறை தான் சுற்றிக்கிட்டு இருக்கணும். மனுஷன் உட்கார்றது இடம் இருக்காது. ஷூட்டிங்கில் ஒரு ஆள் தானே உட்காந்துருக்க போகிறாரு, ஒரு ஆள் தானே உட்காந்துருக்க போகிறார். அப்போ வந்து வெல்ட் அடிக்கணும், கிராஸ் வெல்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இதில் இருந்த போஸ்ட்டு, இதில் இருந்த போஸ்ட்டு, ஃப்ரேம் கண்ணாடி இருக்குல்ல ஃப்ரண்டேஜ், அந்த கண்ணாடி வந்து இந்த கண்ணாடி போட மாட்டாங்க.
ம், ம்.
பாலித்தீன் பேப்பர் இருக்குல்ல, இந்த இந்த வீட்டில் கூட தொங்க விடுவாங்களம்மா, அதில் தான் போடணும்.
ஆ. அது தெரியுது சார்.
அதில் தான் அதை ஒட்டி இருப்பாங்க.
இல்ல இவ்ளோ ஃபேக்டர்ஸ் இருக்கு அப்படின்னு.
கண்ணாடி எடுத்துருவாங்க, அதை ஒட்டி தான் இருப்பாங்க.
ஓகே.
சைடு கண்ணாடி இருக்குல்ல, அதுக்கெல்லாமே பாதுகாப்பு இருக்கும். அந்த வேகத்தில் ஏறக்குள்ள, ரொம்ப வேகத்தில் அந்த வண்டிக்கே ஒரு கிரேன் போடுவாங்க, கிளிப்பு போடுவாங்க. அந்த வண்டி ஒரு கிளிப்பில் போட்டு அதில் ஏறக்குள்ள அந்த கிளிப் மேலே தூக்கும், கிரேனு மேலே தூக்கி அப்படியே போய் லான்ச் ஆகும் அந்த வண்டி. இதுதான் ஷூட்டிங் எடுக்கிற முறை. இதுதான் ஷூட்டிங் எடுக்கிற முறை. நான் பார்த்த ஆயிரக்கணக்கான ஷூட்டிங் இப்படி தான் பார்த்துருக்கிறேன். அவ்வளோ பேர் திரைத்துறையில் கலைத்துறையில் எனக்கு தெரிந்தவர்களும் வேண்டப்பட்டவர்களும் எனக்கு இருக்கிறாங்க. என்னோட க்ளோஸில் உள்ளவங்களே நிறைய பேர் யூனிட்டில் இருக்கிறாங்க. இதை நான் சொன்னேன், இதை pa ranjith அண்ணன் தவறிட்டார், இதை கவனிச்சிருக்கணும். வழக்கு வாங்கிட்டார்.
ம்.
ஒரு ஒரு புரட்சிகரமாக படம் எடுக்கிறேன்னு பேர் எடுத்தவர் வழக்கு வாங்கிட்டார். இதெல்லாம் ஒரு கெட்ட பேர் தானே. நாலு பேர் மேலே வழக்கு போட்டாங்கம்மா.
ஆமா சார்.
இவர் என்ன செய்வார்? Stunt masters. ஆனால் இவர் ப்ரொடியூசரும் கூட, நீங்கள் அப்படியெல்லாம் கைட்டிக்க முடியாது.
இவர் புரொடியூசர் சார் இவரு.
அவர் ப்ரொடியூசரு. அப்போ ஸ்டண்ட் மாஸ்டர் சொல்லி கூட இருப்பாங்க, நீங்கள் காசு கம்மி பண்ணி அதெல்லாம் தேவையில்ல பார்த்துக்கலான்னு இருப்பீங்க. உங்களை எதிர்த்து பேச முடியாது. டைரக்டர் எதிர்த்து யாருமே பேச முடியும்?
புரொடியூசர எதிர்த்து யாரும் பேச முடியாது.
இதை நான் சொன்னதுக்கு ஃபோனை போட்டு என்னைய உனக்கு என்ன தெரியும், அதை தெரியும், இதை தெரியும்,
இ- உங்களை மிரட்டுறாங்களா? யார் சார்?
எல்லாம் ஆடியோ ரெக்கார்டிங் இருக்குது. நம்ம அதை பெருசாக எடுத்துக்கல. சரி ஓகே, அவங்களுக்கு புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்க, நம்ம யாராவது நான் ரியாக்ட் பண்ணல. நான் ஏதாவது ரியாக்ட் பண்ணால் அதை ரெக்கார்டிங் பண்ணி அது ஒரு பெரிய மேட்டர் ஆக்கிடுவாங்க, எனக்கு தெரியும். அவங்க வந்து பேசுகிறது எப்படி வேணுமோ பேசலாம். நான் திருப்பி அப்படியே பேசணுன்னா அது பேச தெரியாமலாம் இல்லை, நல்லா பேசுவேன். கெட்ட வார்த்தையெல்லாம் சூப்பராக தெரியும் எனக்கு. உன் அகராதியே இல்லாத கெட்ட வார்த்தையெல்லாம் எனக்கு தெரியும்.
சார் கெட்ட வார்த்தை பேசுறதெல்லாம் இப்போ என்ன சார்? அதுவும் ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டா?
அது வேணாமா, மே நமக்கு வேணாமே. மேடையிலே பேசுகிறாங்க. கண்ணாடியை போட்ட டைரக்டர் வந்து வாத்தா பொம்மைன்னு பேசுகிறாரு மேடையில் வந்து. நமக்கு வேணாமே. நம்ம
எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணிட்டா அப்ப எதுதான் இங்க கெட்டதுன்றது இல்லாம போயிடும் சார்.
நமக்கு மேடம் ஒருத்தன் எப்படியா இருந்துட்டு போகிறான், கெட்டவனை கூட இருந்துட்டு போகிறான் மேடம். நான் ஏன் மேடம் அவனை கெட்டவன்னு சொல்லணும்? அவன் பட போகிறான், அவன் பண்ண பாவ புண்ணியத்துக்கு அழிய போகிறான். நம்மளை திட்டினா நம்ம ஏன் அவன் திட்டணும்? இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நிர்ணயம் செய்து விட வள்ளுவன். வள்ளுவனை மறை படிச்சுட்டு நான் தவறாக பேச முடியுமாமா? என்னை மனிதனாக்கியவன் திருவள்ளுவன்.
கண்டிப்பா சார்.
அடிச்சு சொல்லுவேன், எழுதுங்கள் என் கல்லறையில் என்னை மனிதனாக்கியவன் திருவள்ளுவன். இல்லாட்டி நான்லாம் காட்டு மிராட்டியாக இருந்திருப்பேன். என்னெல்லாம் அடக்கவே முடிஞ்சிருக்காது. நீ இவ்வளோ அறிவு செறிவூட்டுதல் வள்ளுவன். நீங்கள் எப்பேற்பட்டவனே ஒரு திருக்குறளை படிக்க வைங்க, அவன் மனுஷன் ஆயிடுவான். அவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்கு. அவ்வளவும் நம்மளை செம்மைப்படுத்தும், வலிமைப்படுத்தும், அழுத்தப்படுத்தும், புரிதலை உண்டு பண்ணும். இதுதான் நான் வள்ளுவர் சொன்னேன். இடிப்பாரா இல்லா ஏமாற மன்னன், கெடுப்பாரா இல்லை கெடுங்கிறான் வள்ளுவர். மன்னன் இருக்கிறான், எவனுமே நல்லது கெட்டதை எடுத்து சொல்லலைன்னா ஜாலரா ஒட்டிகிட்டே இருக்குது. அந்த குறளோட விளக்கம், என்ன அமைச்சரே மாதம் மும்மாறி பொழிகிறதா? மன்னா ஆறு மாதிரி பொழிகிறது. ஆறுன்னா ஆறு, ஆறு மாதிரி பொழிகிறதுன்னா ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன்னா ரோமாபுரி ஃபயரிங் ஆனப்ப நீரோ மண்ணை வந்து பிடல் வாசிக்கிட்டு இருந்தான், அவனுக்கு எதுவுமே தெரியல. அது சொல்கிறது தான் வேலை. pa ranjith இருக்காருன்னா pa ranjith யூனிட்ல இப்படி தப்பு நடந்திருக்குன்னு நம்ம சொல்கிறோம். இடிப்பாரே இல்லை ஏமாற மன்னன், கெடுப்பாரே இல்லை கெடும். உன் யூனிட்ல உள்ளவங்களாம் சொல்ல மாட்டான். சூப்பராக இருக்குங்க ஷார்ட், இந்த ஃப்ரேம் இந்தியாவில் யாரும் எடுக்கலாம்பா. அங்கிட்டு போய் சொல்லுவாங்க, அதே தான் போன படத்துலையும் எடுத்தோம்பா.
ம்.
நேருக்கு நேர் சொல்ல முடியாதும்மா உங்கள்கிட்ட. எப்படி ஷார்ட் எப்படி அப்படிம்பாங்க. படத்தை கொண்டாந்து பிரிவு தேட்டர் எனக்கும் தண்டனை உண்டுமா, பிரிவு ஷோ பார்க்குற தண்டனை. ஐயோ எல்லாரும் மூஞ்சி பார்த்தா திரு திருன்னு முழிப்பாங்க, இதெல்லாம் எங்கடா ஓடும், ஓடவே ஓடாதடான்னு. கூட இந்த வடிவேல் சார் படம் ஒன்று ரொம்ப நாளைக்கு பிறகு எடுத்தார் சுந்தர்சியோட. தேட்டரில் பிரிவு சத்யம் தேட்டரில் பார்த்தோம். நான் அந்த ரிவ்யூவெல்லாம் பண்ணுறது இல்லைம்மா, சினிமா ரிவ்யூ. பழைய படத்தை டீகோட் பண்ணுவேன், புது படங்களை திட்டுறதில்ல.
ஓகே.
அது கூட தெரிய வேண்டாமா என்னோட நாகரிகத்தை.
ம்.
பாவம் அவன் எவ்வளோ கோடி கடனை போட்டு எடுத்தாங்களோ, எல்லாம் படத்தை எடுத்தெல்லாம் சூசைட் பண்ணிட்டு இருக்கான்.
பாதி ப்ரொடியூசர்ஸ் இங்க காணாமயே போயிருக்காங்கல்ல சார்.
ஆமாம், ப்ரொடியூசரே கிடையாது, இவங்கெல்லாம் கடங்காரவங்க.
ம்.
ஃபைனான்சியர்கிட்ட வாங்கி வாங்கி படத்தை எடுக்கிறது, மொதல் படத்துக்கு கடன் அடைக்க.
ம். ம்.
அப்படி இருக்குன்னா ரிவ்யூ பண்ணுறதில்ல. ஏன்னா அதை யாராவது பார்த்துட்டு போட்டோம், நமக்கு ஏன் அந்த வம்பு.
ஆமா சார்.
நான் பழைய படத்தை டீகோட் பண்ணுவேன். கமலஹாசன் படத்தையெல்லாம் எடுத்து அதில் உள்ள அந்த காட்சிகளை டீகோட் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் அவ்வளோ ஆழமான படம் பார்த்தவன், சினிமா அவ்வளோ நேசிக்கிறவன். pa ranjithோட மெட்ராஸ் படம் இருக்குல்ல, அது வந்து ஒருத்தன் சினிமா எடுக்கணும்னு பிரியப்படுறவன் அந்த படத்தை போட்டு பாரு, ஒரு முறைக்கு பத்து முறை பாரு.
ஆமா சார்.
அந்த ஸ்க்ரீன் பிளேனா எப்படி இருக்கணுங்கிறது வேறு படத்தை நான் சொல்லவே இல்லை, அதை பாரு நீ.
மெட்ராஸுங்கிற படத்தை பாரு, பாக்கியராஜோட படங்களை, பாக்கியராஜோட நிறைய படங்களை பாருங்க.
ஆமா சார். உண்மையாவே. இல்ல சார், pa ranjith அவர்கள் தொடர்ந்து வந்து
ஸ்க்ரீன் பிளே ஒரு சீன் கூட வேஸ்ட் ஆனாகிறாது.
சார், அமிதாப் பச்சன் அவர்களே வந்து the best ஸ் ஸ்கிரீன் பிளே வந்து ஆமா சார், பாக்யராஜ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு
இந்தியாவுக்கே விருது வாங்கினார் பாக்கியராஜுமா. பாக்கியராஜ் படங்கள், கமலஹாசன் சாரோட நிறைய படங்களை பாருங்க, ஒரு சின்ன ஃப்ரேம் கூட வேஸ்டாக நகராது.
ஆ.
ஒன்று ஒன்றுக்கும் பின்னாடி அர்த்தம் வரும். சுனாமியை பற்றி அவர் அன்பே சிவத்திலே சொல்கிறாரு, சுனாமிங்க பெரிய அலை வருங்க இங்கன்னு.
சொல்லியிருப்பாரு சார். ம்.
ஜல்லிக்கட்டை தூக்கி பிடிச்சி விருமாண்டி ஒரு படம் எடுத்தார் கமலஹாசன்.
ஆமா சார்.
இதெல்லாம் நான் வந்து ரொம்ப உன்னிப்பாக பார்ப்பேன். இதில் என்ன பிரச்சனை, இதில் எதனால் தோத்த படங்களே நான் அதிகம் பார்த்த படங்கள், நான் திரையரங்கில் தோத்த படத்தை தான் பார்த்துருக்கேன். எதனால் அந்த படம் தோத்துச்சு? ஏன்னா அப்போ தானே ஒரு நாலேஜ் வளரும். வாழ்க்கையில் வெற்றி பெற்றவன்ட்ட எந்த கதையும் கேட்காதீங்க, அவனுக்கு சொல்லவே தெரியாது. அது ஒரு லக்கில் கூட நடந்திருக்கும், ஸோ ஒரு ஃப்ளூக்கில் கூட ஜெயிச்சிருப்பான், தெரியாது. நேர காலம் கூடி விழுந்திருக்கும். தோற்று போகிறான் பாரு வாழ்க்கையில். அவனை கூப்பிட்டு வச்சு பேசுங்க, அவன் தான் தத்துவ ஞானி, அவன் தான் உங்களை தோக்காமல் பார்த்துப்பான். என்ன இப்போ எப்படியெல்லாம் நீ லாஸ் பண்ண, எப்படியெல்லாம் பணத்தை அழிச்சங்கிறத அவன் சொல்லுவான். அது நம்மளை பாதுகாக்கும்.
நம்ம உஷாரா இருந்துக்கலாம் சார்.
நம்ம ஜெயிச்சவனை பார்த்தீங்கன்னா வெறும் பொறாம தான் பண்ணலாம். நீங்கள் இப்போ எப்படா ஜெயிச்சிட்டான், இவனுக்கு ஒன்றுமே தெரியாது, ஜெயிச்சிட்டான் இப்படி தான் நினைக்கிறான் மனுஷன்.
ம்.
அவனுக்கு நேர காலம் கைராசி வச்சதெல்லாம் தொட்டது தொடங்கியிருக்கும். அதை தான் pa ranjith சொன்னேன். ஏற்கனவே ஒரு படம் ஒன்று எடுத்து அவர் லாஸ் ஆகிட்டார் இடையில. இவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே படம் எடுக்கலாமா? ரெண்டே படம் எடுத்தார், அது லாஸை தெரிஞ்சுக்கிட்டாரு, முடிஞ்சு போச்சு.
அமைதியா அதுலருந்து விலகிட்டாரு.
சிவாஜி கணேசனை கேட்டாங்க, படம் எடுக்கல நீங்கன்னு. என் வேலை நடிக்கிறது, என்ன ஏன் கோத்து விட்ற, நடிக்கிற வேலையை நான் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கேன்னாரு. சொந்த படம் எடுக்க மாட்டாங்கம்மா பெரிய பெரிய ஆளுகள்லாம், சிக்கிக்கிடும். படம் ஓடலாம் என்ன ஆகுறது, சிக்கிரும்.
கரெக்ட்டு.
இப்போ மாரி செல்வராஜ் அவர் எடுத்தார்ல, அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து பரியேறும் பெருமாள்.
வாழை கூட நல்லா ரொம்ப
வாழை ரொம்ப ட்ராஜடினால தாங்க முடியல, அவ்வளோ மனசெல்லாம் என்கிட்ட இல்லை. பரியேறும் பெருமாள் வந்து ஒரு நல்ல சமுதாய அவேர்னஸ் படம். அந்த ஜோ கேரக்டரும் லவ் பண்ணாது இவரை, பரியனா அவங்கள லவ் பண்ண மாட்டாங்க. அதுதானே கதை, அதுதான்மா சீக்வன்ஸு. ஒரு ஒரு
அது எவ்வளோ ஒரு தாக்கத்த கிரியேட் பண்ணுச்சு அந்த படம்.
அது பயங்கரமான தாக்கம். அதுதான் ஒரு விஷயம். கர்ணன்கிற படம் எடுத்தார். அங்கே பஸ் நிற்கிறது நிற்காதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அது மேட்ரே இல்லை. ஆனால் அங்கே இருக்கும் பிரச்சனை வேற, தீண்டாமை இருக்குது அந்த இடத்துல, அன்டச்சபிலிட்டி இருக்குது, அதை அவர் காமிச்சார். மாமன்னன் ஒரு படம், உண்மையாக சொல்கிறேன், நான் நிறைய முறை பார்த்த படம் அமைதிப்படை, மாமன்னன் சில படங்கள் வச்சு நிறைய முறை மீண்டும் மீண்டும் பார்ப்பேன்.
ஆமா.
அரசியலை புட்டு புட்டு வைப்பார் மணிவண்ணன். மாமன்னன் வந்து ஒரு மிக அற்புதமான படம். அந்த வடிவேலு வந்து சிரிப்பாக தானே பார்த்துருக்கோம் அவரை எப்பயும். ஃபுல்லாகவே ஒரு சீரியஸ் கேரக்டர் ஆக்கணுமா அவரை.
Exactly sir.
அந்த அரக்கை சட்டை போட்டு சட்டையை மடித்து கண்ணாடி வச்சு ஒரு எம்எல்ஏவாக கிரியேட் பண்ணுறதுக்கே ஒரு பெரிய அறிவு வேணும்.
ஆமா சார்.
நம்ம சினிமாவை ரசிக்க தெரியாதவனும் சினிமாவை பற்றி புரியாதவனும் இல்லை. அதில் வந்து ஒரு சீனில் வந்து, அண்ணே நம்மளாம் எம்எல்ஏ ஆகிட்டோம், தம்பி இன்னும் பண்ணி மேய்க்குது, அசிங்கமாக இருக்குல்லண்ணே. ஏன் நாலஞ்சு சிங்கம் புளியை வாங்கி கூட மேய்க்கட்டும்.
அவன்கிட்ட சொல்லிட்டு அதை டர்னு கிழிச்சிருவான். அது வந்து காமெடி ஆக்சுவலாக. அவர் எப்பயும் வாயை டர்னு கிழிச்சிருவான், சிரிப்பு தான் வரணும். ஆனால் அந்த இடத்துல சிரிப்பு வரல நமக்கு, டர்னு கிழிச்சிருவான் அப்படின்னு சொல்கிறாருல. அது எவ்வளோ ஒரு நல்ல புரிதலான ஒரு டீகோடிங் அந்த சீனு. மெட்ராஸ் படத்தையே சொல்லுவோமா, எவ்வரி மூவ் அப்படி இருக்குமா, எவ்வரி மூவ் அப்படி இருக்கும். சொந்த சாதிக்காரவங்களும் தப்பு பண்ணுறாங்கிறத எடுத்துருப்பார். செவரு செவருன்னு சொல்லி பாடுற அவன் செவத்தன் அடி சிஜியில் தூக்கி ப்ளூ கலர் தண்ணியை ஊற்றுறாங்கல்ல, அந்த அளவுக்கு நான் புரிதலோடு உங்களை பார்க்குறேன். உங்களுக்கு இது மாதிரி கெட்ட பேர் வர்றது எனக்கு சங்கடத்தை தருது தான் நான் பேசினேன். ஆனால் அதுக்கு நம்மளை வச வசமாக பாடுறது என்ன ஆக போகுது? நான் எந்த ஃபோன் காலையும் எடுக்கிறேன், என் ஃபோன் காலே பெரும்பாலும் ஆஃபீஸில் எடுத்து பேச போகிறாங்க.
புரியுது சார்.
எனக்கு வர்றது அங்கே ரிசீவ் ஆக பேர் தான் எனக்கு கால் வரும். அங்கே அதுக்கு மாதிரி கேஸாக என்ன விஷயம் யாருன்னு என்னோடய பர்சனல் காலை தவிர சொந்தக்காரவங்க பண்ணுறத தவிர பாக்கி எந்த காலும் எந்த டேரெக்டாக வராது.
ம்.
அப்படி இருக்கக்குள்ள அந்த கால்லேருந்து வாங்கி என்னகிட்ட ஃபோன் பண்ணி எனக்கு என்ன அதில் வருத்தம்னா, எனக்கு எனக்கு வருத்தமே ஒரு விஷயம், நீ வந்து சாதியை தீண்டாமை பார்க்குற வக்கீல் நீ அப்படின்னு நான் சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப வருத்தமாக இருந்தது. டேய் அப்போ என்னை பற்றிலாம் எதுவுமே தெரியலையா?
உங்களையா சார்?
நம்ம ஆஃபீஸில் உள்ள புகைப்படங்களே எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேலே பழனி பாபா வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம எந்த சீனில் இருக்கிறோம், நம்ம பெரியார் வச்சுருக்கோம், அண்ணா வச்சுருக்கோம், இந்த அந்த நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு கார்ல் மார்க்ஸை வச்சுருக்கோம். நம்ம சிந்தனையே வேறு. நீ சாதிய பாகுபாடு பார்க்குறடாங்கிற ஒருத்தன். அப்போ தீண்டாமை என் பார்வையில் இல்லவே இல்லை, என் பார்வையில் இல்லவே இல்லை, தீண்டாமைன்னு ஒரு பொருளே இல்லைன்னு நான் அழிக்கிறவன். அப்போ நம்ம நல்லது சொல்கிறதையும் வந்து அதை தவறாக புரிந்தாக்க பா ரஞ்சித்தே பார்த்தாலும் அதை தப்பாக எடுத்துருக்க மாட்டார். ஆனால் அவருக்கு என்ன தெரியும், ஆனால் தப்பாக பேச மாட்டேன்னு தெரியும்.
ஓகே.
ஆனால் அவரை நான் சுட்டி காட்டுறேன், இல்லை கெட்டு போவோம். உன் கூட இருக்கவங்களாம் நீங்கள் வளர்ந்த பிறகு நீங்கள் வளர்ற குலமாக எல்லாரும் உங்களை திட்டுவான். ஐய் என்ன இப்படி பண்ணுற, அதெல்லாம் சொல்லாத அப்படிமா. நீங்கள் கெத்தாயிட்டீங்கன்னு வச்சிங்கன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் வேத வாக்கு. சொல்லுங்கண்ணா, நீங்கள் சொன்னால் கேட்டு போனேன் வாங்கண்ணே. மழை வருமாப்பா? வா, பயங்கரமாக வரப்போகுது. மழையே வரல, அம்மா நான் வெயில் அடிக்க போகுதுண்ணே. வெள்ளை காக்கா ஒன்று தலைங்கீழாக பறந்துதுடான்னா அவனை நான் கூட பார்த்தேன். நம்ம எங்கடா வெள்ளை காக்கா பறந்துச்சு, தலைங்கீழாக வேற பறக்குமா, அதில் ஜால்ரா கொடுத்தது. அது அந்த அது அரசுக்கே கேடு. இருபத்தி மூணு புள்ளியில் வடிவேலு சொல்லுவார், ராஜாதி ராஜ ராஜகுலோத்தங்க ராஜபராமகரத்தன் வரிசையா சொல்லுவார். இப்போ ராஜ குலோத்துங்க விட்டு விட்டாலும் அப்படிம்பாரு மாமன். மன்னர் வருகிறாருன்னு சொன்னா போதும், வீண் புகழாரம் அரசுக்கு கேடு. இதை சொன்னவர் தளபதி மு க ஸ்டாலின் சட்டமன்றத்தில். அவங்கவுங்க எடுத்து வச்சு படிப்பாங்க. அவரே பெரியவரே சின்னவரே வளைச்சி வளைச்சி படிக்கிறது. ஆக்சுவலி அது அவர் ஒரே வார்த்தை முதல் நாளே சொல்லிட்டார். அமைச்சர் பேசுவார் சொல்லுங்க, தேவையில்லாத பேசி நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரே பாயிண்ட் முடிஞ்சு போச்சு. எனக்கு அதில் ரொம்ப பிடிச்சிருந்தது. காலையில் கூட ரெங்கராஜ் பாண்டியோட இன்டர்வியூ பார்த்தேன். முதலமைச்சர் வந்து எங்கள் அப்பா இறந்துட்டார், எங்கள் சாங்கியதெல்லாம் முடிஞ்சு பாடி எடுத்துட்டோம். ஃபோட்டோ எடுக்க என் தம்பி போயிருந்தான்.
அவ்வளோ நேரம்லாம் வைக்கிறதுக்கு நேரம் இல்லை. முதலமைச்சர் வர்றாருன்னா அவங்க அப்பயே அடிச்சோன்னே வந்துட்டோன்னு சொன்னார். ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் எங்கள் வீட்டில் இருந்து பேசிட்டு போனார்.
ம்.
எனக்கு அது இந்த வ- ரொம்ப நெகிழ்ச்சி இது என்னோட ஸ்டோரியில். அவர் அப்படி வரணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ரெண்டாவது நாங்கள் கருத்துக்களை நாங்கள் வேறு வேறு சிந்தனை உடையவங்கன்னு எல் நம்ம பொது மனுஷனாக வாழ்கிற நமக்கு நமக்குன்னு இண்டிவிஜுவல் கருத்து கிடையாதுமா. எல்லாரும் வேண்டப்பட்டவங்க தான், எல்லாரும் நமக்கு அனுசரித்து தான் போகணும், அனுசரித்து தான் போகிறோம். ஆனால் இது மாதிரி புரிதல் இல்லாமல் பேசக்குள்ள அவங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைங்கிறது தான் உண்மை. புரிஞ்சுக்கோங்க, நம்மளை சுற்றி நடக்கிறது எல்லாமே அரசியல் தான். நன்றிம்மா.
நன்றி சார்.